முதலமைச்சர் ரங்கசாமியின் அலட்சியத்தின் காரணமாகவே புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்து விட்டதாக காங்கிரஸ் எம்பி Vaithilingam குற்றம் சாட்டியிருக்கிறார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சுகாதாரத்துறை அமைச்சராக உள்ள முதலமைச்சர் இந்த விபத்திற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும் என்றார். அதேபோல் கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுகளால் விஷவாயு தாக்குதல் ஏற்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
சுத்தப்படுத்தக்கூடிய நேரத்தில் இயற்கையாக உண்டாக்கக்கூடிய கிருமிகள், நல்ல கிருமிகள் என்று சொல்ல வேண்டும், அதை எல்லாம் அங்கு அழிக்கப்படுகின்றன. மருத்துவ கழிப்பின் மூலமாக அது அழிந்து விடுகின்றன என்று சொல்ல வேண்டும். அதனால பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டினுடைய ஃபங்க்ஷனே சுத்தமாக நடக்கலை, செயல்பாடே ஜீரோன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கிறது. இதுக்கு காரணம் என்னன்னா, முதலமைச்சர் வந்து சரியா அந்த மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய கழிவை அந்த இடத்திற்கு அனுப்புவதில் ஒரு பாரபட்சம் காட்டுகின்றார் என்பதுதான் நம்ம சொல்லணும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.